நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜுமாவுடைய பாங்கோசை, அந்த ஜுமாவுடைய பாங்கோசைக்கு முன்னதாக பள்ளி வாயில் திறக்கப்பட்ட உடனே பள்ளியினுடைய வாசலில் வந்து நிற்பார்கள். அவர்களுடைய பணி என்ன அன்பார்ந்த சகோதரர்களே? அவர் ஜுமாவுக்கு மட்டுமே இந்த உலகத்தில் இறங்கப்படக்கூடிய மலக்கு. அவர் வந்து கையில் ஒரு நோட்டு புத்தகத்தை எடுத்து, யாரெல்லாம் இந்த பள்ளிக்குள் முதலாவது நுழைந்தார், யார் இரண்டாவது நுழைந்தார், யார் யார் அல்லாஹ்வுடைய பள்ளியை கண்ணியப்படுத்தும் முகமாக எப்படியெல்லாம் அமர்ந்தார்கள், என்னென்ன முறையில் இருந்தார்கள், எல்லாம் ஒரு நபர், இரண்டு நபர், மூன்று நபர், அவருடைய இபாதத், அவருடைய துவா, அவருடைய தக்குவா, இவைகளெல்லாம் அவர்கள் உன்னிப்பாக கவனித்து கவனித்து இமாம் உரை நிகழ்த்துகின்ற வரை அந்த ஜுமாவுடைய வாசலில் நின்று கொண்டு அவர்கள் பதிவு செய்து கொண்டே இருப்பார்களாம். இமாம் ஜுமாவுடைய மேடையில் ஏறினால் புத்தகத்தை மூடி அவர்களும் உரையை கேட்க அமர்கிறார்கள்.